ரொம்ப அமைதியாக இருந்தவரும் இன்னைக்கு பார்த்தா மேடையில் பயங்கரமான டைலாக்கு பயங்கரமான வசனம் இதெல்லாம் பேசுகிறாரு வீரபாண்டி கட்டுறம வசனம்லாம் பேசுகிறாரு அந்த அளவுக்கு வந்து மக்கள் பாதி பேர் ஏற்றுக்கலாம் ரசிகர்கள் வேறு வாக்காளர் வேறு அவர் முதல்ல நடிகருக்கும் டெக்னீஷியன் இருக்கும் மற்ற கலைஞருக்கும் அவர் உதவி பண்ணட்டும் அதை விட்டுப்பட்டு

ஒம்பது குரு ஆடியோ லாஞ்சில் உங்களை நான் சந்தித்தேன் நம்ம ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரம் தனியாக உட்காந்து பேசணும் அப்போ நீங்கள் சொன்னீங்க எனக்கு உலகம் பூரா ஃபேனு ஆனால் எங்கள் வீட்டில் என் பையன் உங்கள் ஃபேனுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க நான் ஹாப்பியாக இருந்தேன் ரொம்ப அமைதியாக இருந்தவரும் இன்றைக்கி பார்த்தா மேடையில் பயங்கரமான டைலாக்கு பயங்கரமான வசனம் இதெல்லாம் பேசுகிறாரு களத்துக்கு வாங்க களத்துக்கு வந்தால் தான் இதுவுமே வெற்றி தொழில் நினைக்க முடியும் எடுத்தோன்னே இல்லை அது அதாவது பேசுறது வந்து மேடையில் பேசணும் அவர் டைலாக் மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு போகிறாரு வராரு வீரபாண்டி கட்டணம் அம்மா பேசுகிறாரு அது வந்து அந்தளவுக்கு வந்து மக்கள் பாதி பேர் ஏற்றுக்கலாம் கூட்டம் என கூட தான் கூடுது கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கர்விக்க முடியாது எனக்கும் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க நானும் கட்சி ஆரம்பிக்கணும் ரொம்ப தீவிரமாக முயற்சி எடுத்தேன் கடைசியில் என்ன சூழ்நிலையை தள்ளிடுச்சு அதனால் என்னுடைய அருமை தம்பி எங்கே நின்னாலும் இருபத்தாறுல எங்க நின்னாலும் அவர் ஏத்து நிக்க நான் தயாரா இருக்கிறேன் தயாரான்னு தயாரு கேட்டுக்கட்சா ஆரம்பிக்க மாட்டேன் பெரிய கட்சி கூப்பிட்டா கண்டிப்பா அவங்க சார்பாக நிப்பா இல்ல அது வாய்ப்பு கிடைச்சா சேருவேன் கண்டிப்பா எதிரி எதிரியும் கிடையாது நண்பன் கிடையாது இதெல்லாம் சும்மா டைலாக் சொல்றதுதான் நாளைக்கு கூட்டணிக்கு வாங்க போட்டி போறாரு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்ல அவர் மக்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறாரு அவருடைய கொள்கை என்ன அதெல்லாம் சொல்லாமல் எடுத்துக்கள்லாம் நான் அவருக்கு எதிரி நான் அழிச்சிடு வச்சுருவேன் இதெல்லாம் சொல்லக்கூடாது இதெல்லாம் ரொம்ப தப்பு அவங்கெல்லாம் வந்து ஐம்பது வருஷம் சர்வீஸு இவருக்கு வயசு தான் அவருடைய அனுபவம் இவருடைய வயசு அதனால் எடுத்தவங்க ஒருத்த மேடையில் கூட்டம் இருக்குது மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி பேச வேணாம் எதுக்குமே நான் உங்களுக்கு எனக்கு வந்து ரொம்ப மானசீரமாக நான் வந்து தமிழக முதல்வர் ரொம்ப நேசிக்கிறேன் அவர் இப்படி பேசும்போது நான் ரொம்ப வேதனைப்பட்டேன் என்னடா அவர் இப்படி பேசிட்டு இருக்காரு ஒரு நடிகராக வந்து இப்படிலாம் பேசலாமா அவர் முதல்ல நடிகருக்கும் இருக்கும் மற்ற கலைஞருக்கும் அவர் உதவி பண்ணட்டோம் அதை விட்டுப்பட்டு நான் மக்களுக்கு அதை செய்கிறேன் எதை செய்கிறேன்னு சொல்கிறாரு அது முதல்ல செய்யணும் களத்தில் இறங்கி அவர் வேலை தான் என்னுடைய ஆசை கண்டிப்பாக அவர் ரசிகர் ஆதரவு கிடுவாங்க எனக்கு ரசிகர் எனக்கு ஆதரவு தருவாங்க கூட்டத்தை பார்த்து எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது ரசிகர்கள் வேறு வாக்காளர் வேறு அதனால் கூட்டம் இருக்கு எனக்கும் கூட்டம் அவ்வளோ கூட்டம் இவருக்கு மேலே கூட்டம் இருந்தது நானும் கட்சி ஆரம்பித்தேன் நானும் எம்பியாக நின்றேன் அது போல அவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் பொடிசு கவுன்சில் தலைவராக இருந்தார் நான் எடுத்து நின்றேன் இப்போ அவர் மகன் ஜோசப் விஜய் எடுத்து நான் நிற்க தயாராக இருக்கிறேன் கண்டிப்பாக எந்த கட்சி கூட்டாலும் கூப்பிடலனாலும் நான் கண்டிப்பாக சுயேட்சை அனுப்பி நிற்கட்டும் அவர் நிற்கணும் களத்தில் நின்று ஜெயிக்கணும் அதுதான் என்னுடைய ஆசை பண்ணுவார் பண்ணுவார் என்ன

என்ன வந்து கள்ளத்துக்கே இது போற மடக்கிறது இதுக்கெல்லாம் பொறுப்பு நம்ம தமிழர் முதல்வர் தான் எனக்கு பாதுகாப்பு பொறுப்பு கொடுக்கணும் என்ன தம்பி பாதுகாப்பு கிடையாது ஏதோ உயிருக்கு அச்சுறுத்தல் திடீர்னு போன் வரும் திடீர்னு மறட்டுவாங்க என்னை ஏற்பட்ட பேர் மிரட்டியிருக்காங்க கடத்திருக்காங்க அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் இப்போ நான் வந்து அவர் ஒரு கட்சி தலைவர் அவரை எடுத்து நான் பேட்டி கொடுக்குறேன் பாப்பா எதுனாலும் சந்திக்க தயாராக இருக்கிறேன்